வணக்கம், இது உங்கள் வாய்ஸ் டுடே தமிழ் மாத இதழ் வழங்கும் இணையதள செய்திகள். வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் பூத் கமிட்டி சரிபார்த்தல் மற்றும் பிப்ரவரி மாதத்திற்கான மாதாந்திர கூட்டம் மாவட்ட தலைவர் திரு எம்.எஸ். திரவியம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் வடசென்னை பாராளுமன்ற பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள திரு இதயத்துல்லா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள்.
இருக்குது. அதே மாதிரி மாநில லெவல்ல பிரிவு தலைவர்கள், இந்த பக்கம் சர்க்கிள் தலைவர், இந்த பக்கம் வட்ட தலைவர், இந்த பக்கம் மாவட்ட நிர்வாகி. எங்கேயுமே இந்தியாவில் இந்த மாதிரி கூட்டம் நடக்கவே நடக்காது. இந்த மாதிரி முன் வரிசையில இத்தனை தலைவர்கள், பின் வரிசையில பாருங்க மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் வரிசைக்கா நம்மளுடைய மாவட்டத்துடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள். இத மாதிரி எங்கேயுமே நடக்காது. ஆனா நம்மளுடைய வடசென்னை கிழக்கு மாவட்டத்தில் நடத்துறோம், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம. என்னைய பொறுத்தளவு கூட சொல்றேன், 40 ஆண்டு காலம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரே காங்கிரஸ் நேரு குடும்பத்துக்கு ஆதரவா நான் செயல்பட்டு இருக்கிறேன். நமக்கு பதவி வந்தாலும் வரட்டாலும் இதே வேலையை நான் செஞ்சுட்டு இருப்பேன், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதனால சுரேஷ் சொன்ன மாதிரி இந்த பூத் கமிட்டி விஷயத்துல நல்லா பண்றோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்குது. அதாவது ஒரு பூத் கமிட்டி சரிபார்த்தல், ஒரு மாவட்ட ஒரு மாதாந்திர கூட்டத்துக்கு அவ்வளவு சர்க்கிள் தலைவர், பிரிவு தலைவர், முக்கியஸ்தர்கள் வர வேண்டிய ஆள்லாம் வந்துச்சு. ஏதோ ஒரு 5 பேர் வராதவன் இந்த சீட்டு கிடைக்கலன்னு ஏமாந்து போய் உடனே வெக்ஸ் ஆகி போயிருப்பான். சீட்டுக்காகவே இந்த கட்சியில இருப்பான். நம்மள மாதிரி இப்ப இதுல இவ்வளவு பேருக்கு சீட் கிடைச்சிருமா? சீட் கிடைக்காது. இதுல 4 பேருக்கு சீட் கிடைக்காதவன் எனக்கு சீட் கிடைக்கல சீட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நம்ம தப்பு தப்பா பேசி மாவட்டத்துக்குள்ள தப்பு தப்பா பேசி குழப்படி பண்ற ஒரு 5 பேர் இருப்பான். அவனை பத்தி எல்லாம் கவலையே படாதீங்க. அவங்களாம் ஒரு தூசு. வடசென்னை கிழக்கு மாவட்டத்திற்கு அவங்க எல்லாம் ஒரு தூசு. அதெல்லாம் நீங்க யாரையும் எய்ம் பண்ணவே வேண்டாம். நம்ம சிறப்பா வேலை செய்வோம். நாளைக்கு நம்ம அண்ணன் செல்வப்பெருந்தகை அண்ணனுக்கு சிறப்பா வரவேற்பு கொடுக்கணும்னு கூறிக்கொண்டு அடுத்தபடியாக நம்முடைய திருவொற்றியூர் சுகுமார் அண்ணன் உரையாற்றுவார்கள். காங்கிரஸ்காரன் ஆள் கிடையாது. இவன் என்ன பண்ணுவான், நைசா 4 பேரு வேற கட்சிக்காரன் இருப்பான், அவனை செட் பண்ணி டக்கு டக்குன்னு 50 பேருக்கு 100% கொடுத்தே கரெக்டா இருக்குது. இன்னும் நம்ம வந்து இந்த பிரிவோட நிர்வாகிகள்லாம் ஒரு 2-3 நாளா தரேன்னு சொல்றாங்க.
விளம்பரப்படுத்தி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வளர்ச்சி காண முடியும். நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு நடைப்பயணமாக இன்னைக்கு இந்தியா முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் எந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வளர்ச்சி காண முடியும். நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு நடைப்பயணமாக இன்னைக்கு இந்தியா முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் எந்த தலைவரும், எந்த முன்னாள் எம்எல்ஏவும், எந்த எம்பியும், எந்த தலைவரும் இது கோரிக்கை கொடுத்து விளம்பரப்படுத்தி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வளர்ச்சி காண முடியும். நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு நடைப்பயணமாக இன்னைக்கு இந்தியா முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் எந்த தலைவரும், எந்த முன்னாள் எம்எல்ஏவும், எந்த எம்பியும், எந்த தலைவரும் இது
யாருக்கிட்டலாம் செல்லு இல்லை, போதும் சார், சார் டிவி எடுத்து போதும் சார், எனக்கு கல்யாணம் முடிச்சே பிடிக்காது சார், நீங்க ஒதுக்கு போதும் சார், சார் நான் ரொம்ப நாள் போய் சார் ப்ளீஸ் உட்காருங்க சார். உங்ககிட்ட யாருக்கிட்ட செல்லு இல்லை? யாருக்கிட்ட செல்லு இல்லை?
சொல்லுங்க, வாய் திறந்து யாருங்க செல்லு? இந்த செல்லுக்கு காரணமானவர் யார் சொல்லுங்க? உரக்க. இல்லவே இல்லை. நீ காங்கிரஸ்காரனாக இருப்பதற்கு நான் சொல்ல மாட்டேன், இவங்க வேணா சொல்லுங்க. நல்லவர்களே, சொன்னதை செய்ததை சொல்ல மறந்தோம். ஒரு முறை பாராளுமன்றத்தில் இந்திரா காந்தி பேசுறாங்க. இந்திரா காந்தி ஒரு சிங்கத்தை கொண்டு வந்தது எங்கள் அருமை தலைவன் பெருந்தலைவன் காமராஜ். பாராளுமன்றத்தில் அமைந்த
அன்பு தோழர்களே, நான் பேசுவதையெல்லாம் நீங்கள் தொலைக்காட்சியிலே கேட்டுக்கொண்டே இருக்கின்றீர்கள். என்ன கேட்கிறீங்களா? அரசியலை இன்னும் நான் பேசலாம், கேட்கலாம். 9 மணிக்குள் முடித்து விடலாம் என்ற எண்ணத்தோடு நீங்கள் உணவு உண்ண வேண்டும். விழாவிலே நீங்கள் கூட வேண்டும். தமிழ்நாட்டிலே நாளை விழாவிலே அந்த விழாவுக்கு முன்பாக கூட்டம் நடக்கக்கூடிய ஒரே மாவட்டம் நம்முடைய வடசென்னை கிழக்கு மாவட்டம். அன்பு சகோதரர்களே, இங்கே பல சகோதரர்கள் பேசினார்கள். டிவியிலிருந்து ஜானி பால் வரைக்கும், அப்சரிலிருந்து நம்முடைய சுரேஷ்குமார் வரைக்கும் இப்படி பல பேர் பேசினாங்க, பல கருத்துக்களை சொன்னாங்க. சுகுமார், அன்பு சகோதரர் துரைராஜ் எல்லோரும் பேசினாங்க. அந்த கருத்துக்கள் அத்தனைக்கும் நானும் உடன்படுகிறேன். நிச்சயமாக வடசென்னையை காங்கிரசுக்கு கேட்போம். வடசென்னை வந்தால் திரவியத்தை தவிர ஒரு வேட்பாளர் இருப்பதாக தெரியவில்லை. தப்பி தவறி எனக்கு கொடுக்குறாங்க கூட இல்லை, எனக்கு வேணாம் திரவியத்துக்கு கொடுத்து சொல்லிவிடுவோம். இந்த நிகழ்ச்சியில வந்திருக்கக்கூடிய பிசிசி உறுப்பினர்களே, உங்களை எல்லாம் முதல் முதலாக மாவட்ட கூட்டத்திலே பார்ப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இங்க பல கருத்துக்கள் பேசப்பட்டது. முக்கியமான கருத்து மட்டும் நான் சொல்றேன். ரொம்ப தமிழ்நாட்டிலேயே சிறந்த மாவட்டம் உங்களுடைய மாவட்டம். அது எனக்கு தெரியும். ஒரு வித்தியாசமான தலைவர், எதனாலும் புதுமையா செய்யக்கூடியவர். ஒரு டிஜிட்டல் வாகனத்தை கூட தமிழ்நாட்டில் அவர் தான் ஆரம்பிச்சு வச்சார்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு இல்லை, பல தேர்தல்கள் அவர் பல புதுமைகளை செய்யக்கூடியவர். அவருக்கு பின்னணியில மிகப்பெரிய தலைவர் இருக்காங்க.
இருக்காரு, நம்முடைய நாங்குநேரி ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி இருக்காரு. இப்படி பல பேர் அவர் கையில வச்சிருக்காரு. அவர் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. தமிழ்நாட்டில் பல தலைவர்களை கையில வச்சிருக்காங்க. அத்தகைய ஒரு அன்பு சகோதரர் திரவியம் அவர்களை நீங்கள் ஒரு தலைவராக பெற்றதற்கு நீங்கள் பெருமைப்பட வேண்டும். நான் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களையும் நான் பொறுப்பாளராக இருந்திருக்கேன். பெரும்பாலான மாவட்டங்கள் கன்னியாகுமரியிலிருந்து வடசென்னை வரை. உள்ளபடியே ஒரே நாள்ல அல்லது 2 நாள்ல ஒரு 350-400 பேரை ஒன்றிணைக்க முடியும்னு சொன்னா அது திரவியத்தால் மட்டும்தான் முடியும். இந்த நேரத்தில் பாராட்டுவேன். பேசியவர்கள் சொன்னார்கள், இவ்வளவு சிரமப்பட்டு பூத்துல தம்பி கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா, அவங்கள பத்தி பேசிட்டு இருக்கேன். நான் எம்எஸ் பால் மாதிரி சவுண்டு உறுப்பினர்களை தேர்தல் நேரத்தில் கூட்டணி கட்சி மதிக்காது என்ற ஒரு குரல் உங்களிடமிருந்து ஒலித்தது. அதற்கு அற்புதமான ஒரு பதிலை பொருளாளர் நினைக்கிறேன் சுரேஷ்குமார், அதே மாதிரி சகோதரர் அப்சர் நினைக்கிறேன். நீங்க அழகா சொன்னீங்க. ரெண்டு விஷயம், இந்த பூத் கமிட்டி போடுறது இந்த தேர்தலுக்காக மட்டும் இல்லை, நாம் வலிமையாக இருக்கிறோம், இந்த மாவட்டம் வலிமையாக இருக்கிறது. நாளைக்கு சட்டமன்ற தேர்தலில் திரவியமோ சுரேஷ்குமாரோ ஏன் ஏகஸ்பாலு கூட வீடு கொடுத்தாலும் கொடுப்பாங்க சொல்ல முடியாது. அப்படி கொடுத்தா அப்ப இந்த பூத் கமிட்டி நமக்கு பயன்படும். சரி, நாளைக்கு என்ன சூழ்நிலைன்னு சொல்ல முடியாது. எல்லா தொகுதியும் நாம போட்டியிடக்கூடிய வாய்ப்பு கூட வரலாம். அதே மாதிரி மாவட்ட உறுப்பினர் தேர்தலும் இருக்கிறது. அதனால பூத் கமிட்டி அவசியம் தேவை. ஒரு பூத் கமிட்டியில ஒருத்தர் தான் போய் உட்கார முடியும். அதையும் சில நேரங்களில் நமக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிற வருத்தம் உங்கள்கிட்ட இருக்கு. உள்ள போய் உட்காருங்கிற அவசியம் இல்லை. பூத் கமிட்டியில வெளியில இருந்து வேலை செய்ய முடியும். சுயேட்சை வேட்பாளர்களை உருவாக்கி அதன் மூலமாக நம்ம போய் உட்கார முடியும். இங்க பின்னால ஏதோ பேசிட்டு இருக்கேன், கூட்டமாவே உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன். அவங்களாம் கொஞ்சம் முன்னால வர சொல்லுங்க. அந்த பின்னால இருக்க ஒரு 10 பேர் முன்னால வாங்க. வந்திருக்கேன். எனக்கு முதலமைச்சர்ல இருந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் அத்தனை பேர் எனக்கு வேண்டியவர்கள். டாக்டர் கலைஞரோடு நான் ரொம்ப நெருக்கமா இருந்தவன், அவருக்கே நான் ஏஜெண்டா இருந்தவன். என் பேரை சொல்லிதான் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடே கொடுத்தார் 3% இன்னைக்கு. அதனால எவ்வளவு பேர் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால கலைஞர் நான் கேட்டதெல்லாம் கொடுத்த ஒரு தலைவர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் உங்களுக்கு நான் பொறுப்பாளராக இருக்கிறதுனால இதற்கு முன்பு இருந்த பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலை விட உங்களுக்கு கூடுதல் அதிகாரத்தை பெற்றுத் தருவதற்கு நான் முயற்சி செய்வேன். அன்பு சகோதரர்களே, இந்த பூத் கமிட்டி என்பது நமது வலிமையை காண்பிப்பதற்காகத்தான். அதை தமிழ்நாட்டில் சிறப்பாக செஞ்சதுக்கு திரவியத்தை நாம பாராட்டுறோம் உங்களோடு சேர்ந்து. இப்ப நாளைய தேர்தலில் இந்த 40 நமதே. இது ஏதோ திமுக போய் மத்திய ஆட்சியில உட்கார போவதில்லை. மத்திய ஆட்சியில அமைச்சராக இருக்கலாம். நாளைக்கு தமிழ்நாட்டில நமக்கு கிடைக்கிற வெற்றி மாதிரி பிற மாநிலங்களிலும் நமக்கு ஒரு வெற்றி கிடைத்தால், கூட்டணி கட்சிகளுக்கும் வெற்றி கிடைத்தால் காங்கிரஸ் உடைய ஆட்சி தான் வரும். அப்ப நமக்கு நாம செய்யணும். இங்க விட்டு கொடுக்கிறோம். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போறதில்லை, கெட்டு போறவர்கள் விட்டு கொடுக்கறதில்லை. காங்கிரசும் சில நேரங்களில் விட்டு கொடுக்காதனால இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். இதுதான் உண்மை. நான் கூட மேலிட தலைமையில அகில இந்தியாவில் ஒரு 3 கட்சி 4 கட்சிகள் நம்மோடு இந்தியா கூட்டணியில இணைய வருகிறார்கள் என்று சொல்லி பார்த்தேன். அன்னைக்கு கேட்கல, 2-3 மாசத்துக்கு முன்னால. இன்னைக்கு கேட்கிறாங்க. அஜித் ஜோகியுடைய கட்சி தலைவர் அவரோட நான் பேசினேன் சத்தீஸ்கர்ல. அஸ்ஸாமுடைய ஒரு தலைவர் 13 எம்எல்ஏக்கள் 2 எம்பி வச்சிருக்காரு, பத்ருதீன் அஜ்மல். அவர் தயாரா இருக்கேன், நீங்க கூப்பிடுறீங்க நான் வரேன்னு சொன்னார். பிஎஸ்பி நான் பேசி பார்த்தேன். அன்னைக்கு நம்முடைய காங்கிரஸ் கட்சி 26 கட்சி இருக்கு, பெரிய பெரிய கட்சி இருக்குது. அன்னைக்கு விட்டு கொடுக்கல, இன்னைக்கு விட்டு கொடுக்க தயாரா இருக்கு. இது காலம்தான். இன்னைக்கு இந்தியாவில எந்த ஒரு கட்சியும் விடக்கூடாது. எந்த ஒரு கட்சியுடைய 1% 0.5% வாக்குகள் கூட நமக்கு வந்தால் அது பிஜேபிக்கு சாவு மணி. பிஜேபிக்கு சாவு மணி அடிக்கணும். நண்பர் அழகா சொன்னாரு, மோடி மோடின்னு சொல்லி மோடியை பெரியார் ஆக்கணும். யாரு ஜானியா? Very good. அன்பு சகோதரர்களே, இன்றிலிருந்து நாம் என்ன செய்யணும்? இன்னைக்கே நீங்க ஒவ்வொருத்தரும் உங்க ஏரியாவில் உங்க பகுதியில நம்ம கட்சியில ஒரு நாளைக்கு ஒரு 2 வீடு 4 வீடு கூட போகலாம். தமிழ்நாட்டிலே வடசென்னையில தான், திரவிய மாவட்டத்துல தான் அதிகமான வாக்குகளை பெற்றுக் கொடுத்தோங்கிற எண்ணம் வரணும்னு சொன்னா நாளையிலிருந்தே வேலையை ஆரம்பிச்சிடலாம். 2 வீடு பக்கத்து வீடு, அடுத்த வீடு.
காங்கிரஸ்காரர்கள் வீடு யாருக்குமே தெரியாதுமாங்க. பக்கத்து வீட்டுக்காரனுக்கே எனக்கு பெரிய பதவியில் இருக்காரு அப்படின்னு தெரியாது சொல்லுவாங்க. ஏன்னா நாம ஒயிட் காலர், அவ்வளவு தூரம் நம்ம இறங்கி வேலை செய்ய மாட்டோம். என்னையும் சேர்த்து தான் சொல்றோம், அவ்வளவு இறங்கி நம்ம வேலை செய்ய மாட்டோம். இப்ப செய்ய ஆரம்பிப்போம். இன்னைக்கு நீங்க இந்த வேலையை செஞ்சீங்கன்னா புற எங்க திமுக தலைமைக்கு போவோம். வடசென்னையில காங்கிரஸ்காரங்க இப்பவே வீடு வீடா ஏறிட்டாங்க. நேரம் கிடைக்கும் போது காதுக்கு போயிடும். உளவுத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. ஏன் வடசென்னையை காங்கிரஸுக்கு ஒதுக்க கூடாதுன்னு எண்ணம் தானே வரும். ஆனா வேலை செய்யாம காங்கிரஸுக்கு சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டா எப்படி? நீ நாளையில இருந்தே வந்திருக்கக்கூடிய வட்ட தலைவர்கள், சர்க்கிள் தலைவர்கள் ரெண்டு ரெண்டு வீடு ஒரு நாளைக்கு ரெண்டே வீடு போய் உட்காருங்க. இந்த தடவை நாம வந்து இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடணும்னு சொல்றோம். என்ன கேட்க போறோம்? காங்கிரஸுக்கோ திமுக கேட்கல, இந்தியா கூட்டணி அதுக்கு ஓட்டு போடணும்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்க போதும். அவங்க உங்கள்ட்ட எந்த அளவுக்கு பதில் கொடுக்குறாங்கன்னு பாருங்க, உங்க மேல எவ்வளவு அன்பு காட்டுறாங்கன்னு பாருங்க. நாளைக்கு தேர்தல் நிதி என்றாலும் தருவார்கள். நாம போறதில்லை, நாம வைக்க போறதில்லை. சக தோழர்கள், நம்முடைய தெருவில் இருக்கக்கூடியவர்கள், பக்கத்து தெருவில் இருக்கக்கூடியவர்கள் போகணும். வட சென்னையில் இதை செஞ்சு பாருங்க. தமிழ்நாட்டை காங்கிரசுக்கு எந்த அளவுக்கு மரியாதை வருது, வட சென்னை எப்படி நமக்கே வருது என்பதையும் பார்க்கணும். அன்பு தோழர்களே, இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பால் உருவாகி இருக்கிறது. நாம் இன்னும் பல தடைகளை தாண்டி செல்ல வேண்டியிருக்கிறது. நாம் மீண்டும் மீண்டும் பேசுவோம். எதுவா இருந்தாலும் உங்களுடைய குறைகளை சொல்லுங்க. நாளைக்கு தமிழ்நாட்டிலேயே வடசென்னை தான் அதிக வாக்குகளை இந்தியா கூட்டணிக்கு கொடுத்தது என்ற ஒரு நிலையை உருவாக்குவோம். நான் அதிகம் பேச விரும்பவில்லை. நான் பேசுறதெல்லாம் எல்லாரும் துரைராஜும் சுகுமாரும் ஏனஸ்பாலும் அவருடைய மாநில பேசிட்டார். ஏனிய கையில தூக்கிட்டு போன காலத்தை நான் பார்த்திருக்கேன். 84ல நான் 53 வருஷம், துரைராஜ் அவரோட வயசு கம்மி தான். 1969ல மைக்க முடிச்சேன். 70ல மாணவர் காங்கிரஸ் இருந்தேன். நீங்க எத்தனை வருஷம் ஆச்சு சொல்லுங்க பாப்போம். 50ன்னு கணக்கு போட்டாலும் 54 வருஷம். என் மகனுக்கு பேர் வச்சது இந்திரா காந்தி. ராஜீவ் காந்திக்கு உணவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு மறைமலை நகர் மாநாட்டில் கிடைச்சிச்சு. எனக்கு காங்கிரஸ் நிறைய செஞ்சிருக்கு. அதை விட நான் எந்த ஊருக்கு போனாலும் ரஷீத் அரபாத், அவர் இப்ப அப்போலோ ஹாஸ்பிட்டல் பெரிய டாக்டரா இருக்கார், என்னுடைய மகன். இதெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு. அன்பு சகோதரர்களே, ஒவ்வொருவருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எனக்கு எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு கொடுக்கல, அந்த பதவி கொடுக்கல, நான் எந்த கட்சிக்கும் போகல. 54 வருஷமா ஒரே கட்சியில தான் நான் இருக்கேன். இங்க கொடுக்கலைனாலும் இங்கே இருக்க போறேன். காங்கிரஸ் என்னை வெளியே தவிர வரை இங்கே தான் இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு சூழல் வரலாம், சொல்ல முடியாது. உண்மையை பேசுறவங்க சில நேரங்கள் சிரமப்பட வேண்டியதா இருக்கும். ஆனா நாம் காங்கிரஸில் இருப்பது பெருமை, நாம் காங்கிரஸில் இருப்பதே ஒரு தியாகம். இன்றைக்கு நம்முடைய தலைவராக வந்திருக்கக்கூடிய தலைவர் செல்வ பெருந்தகை அவரும் நானும் காங்கிரசுடைய சொத்து மீட்பு குழுவில் இருந்தோம். அவருடைய அயராத ஒரு முயற்சி, இன்னைக்கு அவர் இவ்வளவு பெரிய இடத்துக்கு போயிருக்காருன்னா பல்லாயிரம் கோடி ரூபாய் காங்கிரஸ் சொத்தை என்னை விட அதிகமான முயற்சி எடுத்தார். ஊர் ஊரா போனார், மாவட்ட மாவட்டமா போனாரு. எங்கே எல்லாம் காங்கிரஸ் சொத்து இருக்கிறதோ அந்த சொத்துக்களை எல்லாம் வெளியே கொண்டு வந்தார். வட சென்னையில தலைவர் பலராமன் இருக்கக்கூடிய ஒரு கட்டடம் கூட நாங்கள் நேரில் வந்து அந்த கட்டடத்துடைய சொத்தையும் நாங்கள் பெற்றோம். அவர் செய்தது காங்கிரசுக்கு அவர் சில ஆண்டுகளுக்கு முன்னால் தான் வந்தார். ஆனா அவருடைய உழைப்பு, அவருடைய கடுமையான உழைப்பு இன்னைக்கு அவரை தலைவராக உயர்த்தி இருக்கிறது. அது மட்டுமல்ல, எல்லோருக்கும் உதவக்கூடியவர், நன்றாக பேசக்கூடியவர். விடுதலை சிறுத்தை கட்சியில அன்பு சகோதரர் திருமாவளவனுக்கு அடுத்த நிலையில இருந்தார். காங்கிரசுக்கு வந்தார், கடுமையாக உழைத்தார். தலைவர் சிதம்பரம் போன்றவருடைய அன்பை பெற்றார். அவருடைய உழைப்பு இன்றைக்கு ஒரு மாநிலத்துடைய தலைவராகி இருக்கிறது. சாதாரண விஷயம் அல்ல. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அவருடைய தலைமையிலே காங்கிரஸை நாம் பலப்படுத்த வேண்டும். கடந்த 2.5 ஆண்டுகளாக ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு சிறந்த சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் அந்த பொறுப்புக்கு வருவதற்கு எவ்வளவு எதிர்ப்பு இருந்துச்சு. தலைவர் அழகிரி உட்பட பலர் அவருக்கு ஆதரவு கொடுத்தார்கள். அத்தகைய ஒரு தலைவர் தான் சகோதரர் செல்வ பெருந்தகை.
வெங்கடசுப்பான் மாதிரி நீண்ட காலம் அவர் காங்கிரஸ்ல இல்ல, துரைராஜ் மாதிரி இல்ல. ஆனா ஏன் தலைவர் ஆனார்னா நம்மை விட உழைத்தார், அவருக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நாளை நம் அனைவருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஆக அந்த தலைவர் தலைமையிலே இந்த காங்கிரஸை நாம் பலப்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, கடந்த 5 ஆண்டுகளாக ஒரு நீண்ட கால தலைவராக இருந்த முன்னாள் தலைவர் அழகிரி அவர்களை இந்த நேரத்திலே நாம் பாராட்ட வேண்டும். அவருக்கு நன்றி உணர்வோடு நாம் இருக்க வேண்டும். ஒரு தலைவர் வந்துட்டா பழைய தலைவர் மறந்துடுவாங்க பலர். நேற்று கூட கூட்டத்தில் அவரை பற்றி பேசிய ஒரே ஆள் நானா தான் இருக்க முடியும். எனக்கு எந்த பதவி மேல எனக்கு ஆசை கிடையாது. உண்மையை உரைக்க சொல்லுவேன். அங்கே பலர் கூட இந்த புதுசா தலைவரோட இருக்க என்ன அப்படி பேசிட்டீங்கன்னு கேட்டாங்க. மனிதனுக்கு நன்றி இல்லாதவன் யாருமே கடவுளுக்கு நன்றி உள்ளவனாக இருக்க முடியாது, காங்கிரசுக்கு நன்றி உள்ளவனாக இருக்க முடியாது. அவர் இருந்தார், இருந்தவரை அவர் செயல்பட்டார். இன்னைக்கு இல்லை, அவர் எனக்கு எதுவும் செய்யல, அந்த வருத்தம் எனக்கு உண்டு. ஆனா அதல்ல, எனக்கு செய்தாரா இல்லையா என்பது அல்ல முக்கியம். காங்கிரசுக்கு உழைத்தார். அவரால் பாராளுமன்ற உறுப்பினர்களை அதிகம் பெற்றோம், சட்டமன்ற உறுப்பினர்களை அதிகம் பெற்றோம், அதே போன்று மாமன்ற உறுப்பினர்களையும் பெற்றோம். இது ஏன் சொல்றேன்னு சொன்னா, நாம் நாளைக்கு திரவிய மாவட்ட தலைவராக இருக்கலாம், நாளைக்கு இல்லாமலும் போகலாம். யாரா இருந்தாலும் உலகம் வந்து எதுவுமே நெடுநாள் உலக ஒருவன் இன்ற இல்லை எனும் பெருமை உடைத்து உலக வள்ளுவர் சொல்றாரு. நான் சொல்றது சார், அவர் இருக்கிற வரை அவர் தான் இருப்பாரு. ஒரு உதாரணம் சொல்றேன், நீரே இருக்க. ஆனா அதுக்காக வேண்டி நாளைக்கு திரவியம் பதவி இல்லை என்று அடுத்த நாளே அந்த தலைவரை பார்த்துட்டு திரவியம் பேரை சொல்லாம இருக்க முடியுமா? முடியாது. சொல்லணும், அவருடைய உழைப்பை சொல்லணும். அது மாதிரி இன்னைக்கு ஒரு நல்ல தலைவர் நமக்கு கிடைச்சிருக்காரு. அந்த தலைவருடைய தலைமையில நாம் காங்கிரஸை பலப்படுத்த வேண்டும், வலுப்படுத்த வேண்டும், நிலைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் அடிக்கடி சந்திக்க போறோம், மீண்டும் மீண்டும் சந்திக்க போறோம். இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி. தலைவர் செல்வ பெருந்தகை, தலைவர் செல்வ பெருந்தகை, தலைவர் செல்வ பெருந்தகை, தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே.